வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் எந்த தெய்வங்கள் கனவில் வந்தால் என்ன பலன்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக நாம் காணும் கனவானது இரவு ஒரு மணி அளவில் வந்தால் அந்த கனவானது ஒரு வருடம் கழித்து பலிக்கும் என்று கூறுவார்கள். இரவு இரண்டு மணி அளவில் வந்தால் அந்த கனவானது மூன்று மாதத்தில் பலிக்கும் என்று கூறுவார்கள். ஒருவேளை அதிகாலையில் நீங்கள் கனவு கண்டால் அந்த கனவின் பலனானது உடனே கிடைக்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இப்பொழுது தெய்வங்கள் கனவில் வந்தால் என்ன பலன்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். முருகன் கனவில் வந்தால் மனதில் நினைத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். சிவலிங்கம் கனவில் வந்தால் தினமும் தியான பழக்கத்தை கொண்டு வர வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. பிள்ளையார் கனவில் வந்தால் நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் வெற்றியில் முடியும் என்பது அர்த்தமாகும். ஐயனார் கனவில் வந்தால் மனதில் உள்ள பயம் நீங்கி மன தைரியம் அதிகரிக்க செய்யும். விஷ்ணு பகவான் நம் கனவில் வந்தால் செல்வந்தர்களாக போகிறோம் என்பது அர்த்தமாகும். விஷ்ணு கருடன் மீது வருவது போன்று கனவு வந்தால் சிக்கலான வழக்கில் வெற்றி கிடைக்கப் போகிறது என்று அர்த்தமாகும். கனவில் இறைவன் உங்களிடம் பேசுவது போன்று வந்தால் இந்த ஜென்மம் முழுவதும் புண்ணியம் அடைந்ததாக இருக்கும். காளி தேவி உங்கள் கனவில் தோன்றினால் தேவையில்லாத பிரச்சனை, வீண் சண்டை சச்சரவு தேடி வரப்போகிறது என்று அர்த்தமாகும். ஏதேனும் ஒரு கடவுளின் விக்கிரகம் கனவில் வந்தால் கனவில் தோன்றிய தெய்வத்தை குடும்பத்துடன் சென்று வழிபடுதல் வேண்டும். நவக்கிரகம் கனவில் வந்தால் ஒன்பது வாரம் தொடர்ந்து அந்த கோவிலுக்கு சென்று ஒன்பது முறை கோவிலை சுற்றி வலம் வர வேண்டும். இதனால் நன்மை பெருகும். கனவில் அம்பாள் தெய்வத்தினை கனவில் கண்டால் வீட்டில் ஏதோ சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது என்று அர்த்தமாகும். பெருமாள் கனவில் வந்தால் நம் தொழிலில் இருந்த இடைவிடாத பிரச்சனைகள் அனைத்தும் அகன்றுவிடும். கனவில் உங்களுடைய குலதெய்வம் வந்தால் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். கனவில் குலதெய்வம் வந்தால் எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகக்கூடும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. லட்சுமி தேவியை உங்கள் கனவில் கண்டால் அளவுக்கு அதிகமான செல்வத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள் என்று அர்த்தம். ஒரு தொழிலதிபர் அத்தகைய கனவை கண்டால் அவர் பெரும் பண பலன்களை பெறப்போகிறார் என்று அர்த்தம். கனவில் துர்கா தேவியை சிவப்பு நிற உடையில் நீங்கள் காணப்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மங்களகரமான நிகழ்வு நடக்கப் போகிறது என்று அர்த்தம். நீங்கள் இருக்கும் துறையில் உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கப் போகிறது என்பதை குறிக்கிறது. ஐயப்பன் சுவாமியை நீங்கள் கனவில் கண்டால் வீட்டில் மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். சாய்பாபாவை நீங்கள் கனவில் கண்டால் பெரியவர்களின் பாராட்டுகள் மற்றும் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வாராகி அம்மனை நீங்கள் கனவில் கண்டால் உங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களை போக்குவதற்காக அவர்கள் கனவில் வருகிறார்கள்.
காவல் தெய்வங்களை நீங்கள் கனவில் கண்டால் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும். காவல் தெய்வங்கள் யாரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாரியம்மன், திரௌபதி அம்மன், சுடலை மாடன், கருப்பசாமி, முனியாண்டி, காத்தவராயன். அனுமன் சாமியை நீங்கள் கனவில் கண்டால் கூடிய விரைவில் நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட போகிறீர்கள் என்று அர்த்தம். இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஆன்மீக தலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் உங்களது நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.